நீங்கள் விமானத்தில் பயணம் செய்யும் போது உங்கள் அருகில் இருக்கும் சக பயணியின் லேசான தொடுகையால் கூட நீங்கள் எரிச்சல் அடைகிறீர்கள் அல்லது அதை பொருட்படுத்துவதில்லை அல்லது பொறுத்து கொள்கிறீர்கள். அதுவும் நீங்கள் ஒரு பெண்மணி என்றால் ஒருவர் தவறுதலாக தொட்டுவிட்டால் கூட நீங்கள் ஒரு விதமான நெருடலான உணர்வை உள்ளுக்குள் உணர்கிறீர்கள். அப்படி உணர்வது இயல்பானதுதான். ஏனெனில் ஒவ்வொருவரும் ஒருவிதமான அதிர்வு விசை மட்டத்தில் இருக்கின்றனர். அவ்வதிர்வலை ஒரு வார்த்தை கூட சொல்லாமலே உங்களை தாக்குகிறது அல்லது ஈர்க்கிறது. ஆன்மீகம் என்பது ஒரு உள்முகப் பயணம். வெளிப்புறப் பயணம் போன்றே ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு யாத்திரை செல்வதைப் போன்றது. ஆனால் உண்மையான யாத்திரை என்பது, உண்மையான ஆன்மீக யாத்திரை என்பது உள்முகமானது. ஒருவர் ஒரு சக்கரத்திலிருந்து அடுத்த சக்கரத்திற்கு, மூன்றாவது சக்கரத்திற்கு என செல்லும்போது அது ஆன்மீக மண்டலத்தில் உண்மையில் வியப்பூட்டுகிறது. எவ்வாறு அது வியப்பூட்டுகிறது என்பதை சொல்கிறேன். நீங்கள் எப்போது ஒன்றை பார்க்கிறீர்களோ அல்லது ஒன்றை கேட்கிறீர்களோ அல்லது சுவைத்தாலோ தொட்டாலோ நமது ஐம்புலன்களினால் உணரும்போது நாம் உடனே எதிர்வினை புரிகிறோம், நாம் அதை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். மேலும் இது நாம் அறிந்தோ அல்லது அறியாமலோ தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய செயல் கூட, உதாரணமாக பயணம் செய்யும் போது உங்கள் சக பயணியின் லேசான தொடுகையால் கூட நீங்கள் எரிச்சல் அடைகிறீர்கள் அல்லது அதை பொருட்படுத்துவதில்லை அல்லது பொறுத்துக் கொள்கிறீர்கள். அதுவும் நீங்கள் ஒரு பெண்மணி என்றால் ஒருவர் தவறுதலாக தொட்டுவிட்டால் கூட ஒரு விதமான நெருடலான உணர்வை உள்ளுக்குள் உணர்கிறீர்கள். அப்படி உணர்வது இயல்பானதுதான். ஏனெனில் ஒவ்வொருவரும் ஒருவிதமான ஆற்றல் களத்தில் இருக்கின்றனர். அந்த ஆற்றல் களம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமலே உங்களை தாக்குகிறது அல்லது ஈர்க்கிறது. இப்பொழுது நீங்கள் ஒன்றை விரும்பும்போது என்ன ஆகிறது? அது வீடாக இருக்கட்டும் அல்லது கார் போன்று ஒரு பொருளாக இருக்கட்டும் அல்லது இந்த பௌதீக உலகம் சார்ந்த ஒன்றாக இருக்கட்டும், அதில் ஒன்றும் தவறில்லை. அதேபோல் நீங்கள் ஒன்றை விரும்புகிறீர்கள் அல்லது வெறுக்கிறீர்கள். இந்த விருப்பு வெறுப்புகள் ஒரு அதிர்வை உருவாக்குகின்றன. அவ்வதிர்வுகள் இதயத்திற்கு அருகில் சில குறிப்பிட்ட அதிர்வு விசை மையங்களில் படுகின்றன. அவை உருவாக்கக்கூடிய உணர்ச்சி அதிர்வுகளைப் பொறுத்து அவை இரண்டாக பிரிகின்றன. உதாரணமாக, நீங்கள் ஒருவரிடம் பாலினக் கவர்ச்சிக்கு ஆளானால் அல்லது ஒருவரிடம் வெறுப்பாக உணர்ந்தால் அது ஒரு வகையான அதிர்வுகள்.
இரண்டாவது வகையான அதிர்வுகள் நாம் எப்போதும் ஏற்படுத்தி கொண்டிருப்பவை. பௌதீக உலகில் நம்மிடம் இருக்கும் அல்லது நம்மிடம் இல்லாத பொருட்கள் சார்ந்தவை. உங்களிடம் ஏற்கனவே ஒரு கார் இருந்தபோதும், ஓ, அந்த கார் என்னிடம் இல்லை என்று எண்ணுவதைப் போன்றது. ஓ, அந்த போன் என்னிடம் இல்லை, அடுத்த மாத வாடகை எப்படி கட்டுவேன், குழந்தைகளின் கல்வி கட்டணத்தை எப்படி செலுத்துவது போன்ற பௌதீக உலகம் சார்ந்த இவ்வகையான பொருள் சார்ந்த அதிர்வுகள். மேலும் அந்த குறிப்பிட்ட பொருளோடு சார்ந்த எண்ணமும் உணர்ச்சிகளும் குறிப்பிட்ட மட்டத்தின் அதிர்வுகளை உருவாக்குகின்றன. அதனால் உங்கள் இதயம் கனத்து அந்த அதிர்வுகள் உங்கள் நெஞ்சு பகுதியில் இதயத்தின் அருகில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நோக்கி நகர்கிறது. மேலும் அந்த இரண்டு இடங்களும் வெவ்வேறானவை. இந்த சக்கரங்கள் பாதிக்கப்படும் போது அவை அடுத்த மேலுள்ள சக்கரத்தை பாதிக்கின்றன. உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகாத போது என்ன நிகழ்கிறது என்று பார்ப்போம். நீங்கள் நிம்மதியற்ற நிலையை அடைகிறீர்கள். உங்கள் மன அமைதியை இழக்கிறீர்கள் அல்லவா? உதாரணமாக, ஓ, என்னால் அந்த கட்டணத்தை கட்ட முடியவில்லை, அடுத்த மாத வாடகையை என்னால் செலுத்த முடியும் என்று தோன்றவில்லை போன்ற மனதில் எழும் எண்ணங்கள் மற்றும் இதயத்தில் எழும் உணர்ச்சிகளால் பௌதீக உலகம் சார்ந்த அல்லது காமம் சார்ந்த அவ்வதிர்வுகள் அவை நிறைவேறாத போது அது உங்களை நிம்மதி இழக்கச் செய்து உங்கள் மன அமைதியை குலைக்கிறது. இது தொடரும்போது ஒருவர் கோபப்படுகிறார். ஒருவர் கோபப்படும்போது பயம் உருவாகிறது. பயம் ஏற்படும்போது நீங்கள் உங்களை பற்றியும் உங்கள் எண்ணங்களைப் பற்றியும் தெளிவற்றவராகிறீர்கள். ஆகவே ஒவ்வொரு சக்கரத்தின் மீதும் இது ஒரு தொடர் பாதிப்பு அல்லது தொடர் விளைவை ஏற்படுத்துகிறது. அடுத்தடுத்த உயர்மட்ட சக்கரத்தின் மீதும் அதற்கடுத்த உயர்ந்த மட்டத்தில் இருக்கும் சக்கரம் என பாதிக்கப்பட்டு நம் வாழ்வில் பெரிய பங்களிப்பை ஆற்றுகிறது. இந்த ஆசைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் சொன்னால் சொன்னதுதான் என்பது போன்ற பிடிவாத குணம், அகங்காரம் ஆட்சி புரிகின்றது. அகங்காரம் பல மட்ட உணர்வு நிலையை கொண்டுள்ளது. பெரும்பாலானோர் இப்படியான அகங்காரம், நான் சொன்னால் சொன்னதுதான் என்ற கருத்து குடும்பத்தில் குழப்பத்தை விளைவிக்கும். ஆனால் அதைவிட அதிகமாக அது ஒருவரிடம் தனக்குள்ளேயே குழப்பம் ஏற்படுத்தும். எப்போதெல்லாம் ஒருவர் அதிக அகங்காரம் கொண்டவராக மாறுகிறாரோ அது அவரது வாழ்வை கடுமையாக பாதிக்கிறது. நீங்கள் எப்போது உங்கள் அகங்காரத்தை கடவுளுடன் அல்லது உயர் சுயத்துடன் அடையாளப்படுத்துகிறீர்களோ, அல்லது உங்களை நீங்களே தெய்வீகத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்ளும்போது, அல்லது ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்ளும்போது, உங்கள் அகங்காரம் தணிந்து ஒரு நோக்கத்தை கண்டறிகிறது. நீங்கள் பல அறுவை சிகிச்சைகளை நிகழ்த்தியிருக்கலாம். நீங்கள் பல மருந்து சீட்டுகளை வழங்கியிருக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அறுவை சிகிச்சைக்கு பின்னரும் நீங்கள் நான் இந்த வேலையை சிறப்பாக செய்திருக்கிறேன் என்று உணரலாம். மேலும் சில தருணங்களில் நான் இன்று மிகச் சிறப்பாக செயல்படுவேன், நான் நேற்றை விட இன்று சிறப்பாக செயல்படுவேன் என்று உணரலாம். சரிதானே? அதுவும் அகங்காரம்தான். ஆனால் அது ஒரு ஆக்கப்பூர்வமான அகங்காரம். அத்தகைய ஆக்கபூர்வமான அகங்காரமானது மென்மேலும் சிறந்து விளங்க உதவுகிறது. ஆனால் நான் டாக்டர் நந்தி, என்னை விடச் சிறந்தவர் இந்த நகரத்தில் யாரும் இல்லை, நானே மிகச்சிறந்த குடலியல் நிபுணர், நான் தான் நம்பர் 1 என்று கூறினால் அப்பொழுது ஆணவம் வந்துவிட்டது என்று சொல்வேன். ஆணவம் கொண்ட மனதால் பிறர் சொல்வதை கேட்க முடியாது. ஆணவம் கொண்ட மனதால் எதையும் புதிதாக கற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இது அகங்காரத்தின் எதிர்மறையான பகுதி. இவையெல்லாம் நமது மனதின் தளத்தில், மனதின் உணர்வுறு நிலையில் உருவாகும் அதிர்வுகள். அவை பாதிக்கின்றன. ஆகவே நமது உணர்வுறு நிலை விரிவடையும் போது, உதாரணமாக பெருந்தன்மை, நீங்கள் கருணையுள்ள இதயத்துடன், இரக்கமுள்ள இதயத்துடன் இருக்கும்போது உங்கள் உணர்வுறு நிலை இயல்பாக விரிவடைகிறது. மாறாக நீங்கள் கோபமடையும் போது, நீங்கள் வெறுப்படையும் போது, எனக்கு எப்போது அந்த பணம் கிடைக்கும் என்று நரக வேதனையுடன் நீங்கள் எண்ணும்போது உங்கள் உணர்வு நிலை சுருங்கி அது நம்மை கடுமையாக பாதிக்கிறது. ஆகவே சுருக்கமாக உடல் நலம், மனநலம், உணர்ச்சி சார்ந்த நலம் என்று நாம் பேசுவது போல் ஆன்மீக நலனை பற்றி பேசுகிறோமா? ஆகையால் உங்கள் நல்ல குணங்கள், இரக்கம், பெருந்தன்மை, அன்பு இவை அனைத்தும் நம்மை நமது உயர் உணர்வு நிலையை உயர்த்துவதற்கும் நமது ஆழ் மனதிற்குள் ஆழ்ந்து செல்வதற்கும் உதவுகின்றன. ஆகவே உணர்வுறு நிலை என்பது ஆன்மீகத்தில் மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று அடிக்கடி மக்கள் என்னிடம் கேட்கிறார்கள். எனக்கு ஒரே ஒரு பதில்தான் தோன்றுகிறது. அது என் உணர்வுறு நிலையை பரிணாம வளர்ச்சி அடையச் செய்வதே நோக்கம். எவ்வளவு விரைவில் நான் பரிணாம வளர்ச்சி அடைய முடியும் என்பது எவ்வளவு விரைவில் என் உணர்வுறு நிலை மாற்றமடைகிறது என்பதை பொறுத்தது.